அம்மா, மாமா போகுது. மாமா, மாமா, அம்மா வந்துட்டேன். அம்மா பார்க்காம போறீங்க. அஞ்சு அத்தை, அஞ்சு அத்தை, மாமா.
ஏ அம்மா,
அம்மா, மாமா போயிட்டு இருக்கு, நீ கூப்பிடலையா?
பேசாம இரு, பிச்சிருவேன் பாத்துக்க. எதுக்கு கூப்பிடணும்?
மாமா பாவம்மா, ஏதோ கோவமா உன்னை திட்டிட்டு போறாங்க. ஏன் சண்டை? இங்க சண்டை மாதிரி நடக்கவும் தான் நான் ரூமை விட்டு வெளியில வரல. அப்புறம் மாமா நம்மள எப்படியும் கூப்பிடும், நம்ம போய் பார்க்கலான்ட்டு இருந்தேனா லாஸ்ட்ல மாமா பார்க்காம போயிடுச்சு.
அப்படியே போட்டேன்னு வையேன், கண்ணு ரெண்டு ஒட்டி போயிரும் பாத்துக்க. பா, போயிட்டு ஹோம்ஒர்க் எழுதணும்னு சொன்னீல்ல, போய் அதை பண்ணு. அதை விட்டுட்டு சும்மா மாமா மாமான்ட்டு. ரொம்ப முக்கியம் மாமாலாம் இப்போ நமக்கு. அதெல்லாம் யாரும் இனிமே நமக்கு கிடையாது, புரிஞ்சுதா? போ.
மாமா பாவம்மா, ஏம்மா அப்படி சொல்றீங்க? ச்சே,
உனக்கு தெரியாத அம்மு, போன்னா போ. அதை விட்டுட்டு ஏதாவது கேள்வி கேட்டுட்டு இருக்காத, டென்ஷன் ஆயிடுவேன்.
சாரிம்மா.
ஏ சுபா, உனக்கு என்ன லூஸ் பிடிச்சிருச்சா? பிள்ளைய எதுக்கு திட்டிகிட்டு இருக்க? பிள்ளை என்ன பண்ணுச்சு?
இங்க பாருங்க, சும்மா இருங்க அங்கிட்டு.
மச்சானை கூப்பிட்றேன், திரும்பி கூட பார்க்கல, பேசல. இல்லை நான் கூப்பிட்டது கேட்கல என்னன்னு தெரியல.
அவன் ஏன் பேச போறான்? அவன் பொண்டாட்டி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருப்பா, அதனால எதுவும் பேசாம போவானாக்கும். அவன் போனா போட்டு விடுங்க.
என்ன சுபா, ஏன் வந்துட்டு போறாங்க?
ஏற்கனவே அவன் வரக்கூடாது பேசக்கூடாதுன்னு போலீஸ் வரைக்கும் பிடிச்சு கொடுத்தவன் அவன். அவன் லாஸ்ட்ல வந்து தீபாவளி சீரம் யாருக்கு வேணும்? என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரில அவங்களுக்கெல்லாம். தீபாவளி சேரு சீர் கொடுப்பாங்கன்னு என்ன உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ம் ஐயோ ஐயோ, மரியாதைக்கு இங்கேருந்து கிளம்பிடுன்னு சொல்லிட்டேன்.
ஏய் என்ன பேசுகிற நீ சுபா? இதெல்லாம் தப்பு சுபா. ஒரு ஒருத்தவங்க வந்து மதித்து உனக்கு எல்லாம் பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படின்னா நீ ஃபீல் பண்ணுவல்ல. முந்தா நாள் கூட சொன்னேன்ல, தீபாவளி வந்துருச்சு, எங்கள் அண்ணன் நேரம் எங்கள் அண்ணன் எனக்கு அது பண்ணும் இது பண்ணும், அது வாங்கிட்டு வரேன், என் பொண்ணுக்கு காசு கொடுக்கும், அப்படி இப்படின்னா என் பிள்ளைக்கு வெடி வாங்கி தரும்னா, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்ததெல்லாம் திருப்பி கொடுத்து அமுச்சு விட்டுட்டா அப்புறம் எதுக்கு அன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்த?
ஏங்க, ஆசை இருக்க தான் செய்யும். யாரை விட்டுச்சு ஆசை? எப்பவும் அப்படி பண்ணுவாங்க. இப்போ சண்டை, அதனால் சொல்லத்தான் செய்யும் அந்த வாய். அதுக்காக அவங்க கொண்டுட்டு வந்த உடனே உடனே வாங்கி சுருட்டி வச்சுக்கிட்டு இருந்தா அது நல்லா இருக்குமா? அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு வேணான்னு சொல்லி அமுச்சிட்டேன். அப்படி ஒன்றும் நான் மானங்கிட்டவ இல்லை, அதை வாங்கி நான் வச்சுக்கணும் அப்படின்னு எனக்கு தேவையே கிடையாது.
அதுக்கே அம்மா திட்டிட்டு இருக்கா இப்போ?
அப்புறம் என்ன, மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு ஓடுறா பின்னாடி.
கோவம் வருமா வராதா? என்ன அதிசயம், மாமான்னு தான் ரெண்டு திட்டுனேன்.
சுபா, நீ பேசாம இரு, நீ அவங்க கூட பேசாத பண்ணாத. ஆனால் அவங்கள இங்கே வராத, புள்ளைய பார்க்காத அப்படின்லாம் நீ சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? புள்ளைய பார்க்கறது பார்க்காதது அவங்க விருப்பம். பாரு புள்ள எப்படி ஃபீல் பண்ணுது பாரு. மாமா மாமான்னு உசுறு விடும். அவன் சரவணனும் அப்படிதானே. அம்முன்னா அவனுக்கு ரொம்ப உசுறு, அவங்க அம்மா மாதிரி நினைப்பான். என்ன சுபா நீனு?
நிறுத்துங்க நீங்கள். ஏதோ அவ ஓவரா அவனை மயக்கி வச்சிட்டு இருக்கா அந்த அஞ்சு. அவன் சொல்கிறதுக்கெல்லாம் அவன் ஆடிட்டு இருக்கான். ஏதோ நடக்கட்டும், நமக்கு என்ன வந்துச்சு? அப்படி ஒன்றும் அவன் கொண்டு வர சீரை வாங்கி வச்சுக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. எனக்கு அது தேவையும் இல்லை. நீங்கள் கிளம்புங்க. நான் சொல்லிட்டேன், என் வீட்டுக்காரர் எனக்கு ஐம்பதாயிரத்துக்கு கூட சேலை எடுத்து கொடுப்பாரு, உன் வேலையை பார்த்துட்டு போன்ட்டேன். கொண்டு கிளம்பிட்டான். போனால் போட்டும், அப்படி ஒன்றும் அது நமக்கு தேவையே இல்லை.
நீ தானே சொல்லுவ அடிக்கடி, ஐம்பதாயிரத்துக்கு சேலை எடுத்துகிட்டு இருந்தாலும் ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு எடுத்தாலும் எங்கள் அண்ணன் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் எனக்கு அது பெருசு அப்படின்னு சொல்லுவா. இன்னைக்கு என்ன ஆச்சு? இந்த டைலாக் எடுத்து விட்டுட்டு இருக்கா. பிடிக்கலன்னா ஒன்று.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? அம்மு போய் ட்ரெஸ்ஸை மாற்று போ. ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு அம்மா சேஞ்ச் பண்ணி விட்றேன். நம்ம ஷாப்பிங் போகணும். போங்க, போய் கேஷ் எடுத்துகிட்டு வாங்க. இல்லைனா கார்டில் வாங்கிக்கலாமா? ஏன் அப்படி நின்றுட்டு இருக்கீங்க? திரும்ப திரும்ப அவனை பற்றி பேசிகிட்டு இருக்காதீங்க.
அப்புறம் நாளை பின்ன உக்காந்துக்கிட்டு அழுகக்கூடாது. என் அண்ணன் வந்தான் ஐயோ நான் வாங்கலையே, என் அண்ணன் வந்தான் ஐயோ நான் வாங்கலையேன்னு உட்காந்துக்கிட்டு நீ தான் புலம்பிகிட்டு இருக்க. அதையும் பார்த்துக்கோ.
ஏச்சே, நான் ஏன் புலம்ப போகிறேன்? அதெல்லாம் நடக்காது.
ஓ, அதெல்லாம் நடக்காது. பார்ப்போம் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
போங்க, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பி வாங்க. கிளம்புவோம்னா ஏதாவது ஒன்று குறுக்கால பேசிகிட்டு இருப்பிய. அம்மு உன்னையும் தாண்டி போடி, அம்மா பஸ்ஸையும் எடுத்துட்டு வா போ. அம்மா சும்மா அங்கே நான் உட்காந்துருக்கேன் கொஞ்ச நேரம். டென்ஷனாக ஆகுது, ஏதோ மைண்டு டிப்ரெஷிங்காக இருக்குது.
எல்லாம் வேற எதுக்கு? உங்கள் அண்ணனை பற்றி தானே? அப்போது வாங்கிக்க வேண்டியதானே? இப்போ நினச்சி இதுக்கு தான் சொன்னேன். ஏதோ வந்துட்டாங்க சரின்னு சொல்லி போவியா? வீண் வீராப்பு வெட்டி கோவம் இதெல்லாம் என்னத்துக்கு தேவையில்லாம? ஐயோ ஐயோ, அதுக்கு மேலே உன் இஷ்டம் ஆத்தா, நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி சரி, இப்போ கிளம்பு. கூட்டிகிட்டு போகலனாலும் பத்திரக்காளி ஆட்டம் ஆடுவ. என்னத்துக்கு வம்பு? கிளம்புங்க கிளம்புங்க, கூட்டி கொண்டேயாவது விடுறேன். அப்புறம் என்ன பண்ணுறது? கூட்டி போகலன்னா இங்கே பாரு, அவ்வளோதான். ஐம்பதாயிரத்துக்கு எடுக்கிறேன்லாம் நினப்பு இருக்கக்கூடாது. சும்மா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எடுக்கணும். அவ்வளோக்கெல்லாம் சேரீ எடுத்த சேரீ தான் அவ்வளோ பீரோக்குள்ளே அடுக்கி வச்சிருக்கியே. சாம்பிராணி போட வச்சிருக்க? ஆ சொல்லு. அதை வார வாரம் போட்டுறதான் சாம்பிராணியும். பார்த்து ரெண்டாயிரத்துக்கு எடுத்துக்கோ.
ஏய் சத்யா, இங்கனே நின்னுக்கிட்டு போ. அங்க அங்க பாரு, அந்த ஹால்ல நடக்குது, போ.
போ சத்யா, பார்த்துட்டு இருக்கா சோனி. இந்த கேக்க புடி, போ போ, கொண்டு போய் அங்க கேக்க கொடுத்துட்டு அங்க நிக்கலாம் வா. இங்க எதுக்கு நின்னுட்டு இருக்க? ஒன்ன தானே கேக்குறேன். நான் என்ன மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்கேன், நீ என்ன எக்ஸ் அது பதிலே பேசாம இருக்க? சொல்லு சத்யா. இந்த கேக்கு புடி கொண்டுட்டு வா, இல்ல நானே கொண்டு வரவா? சரி வா, அங்க போகலாம்.
நீங்கள் போங்க, நான் ஃப்ரீயாக அங்கிட்டு நிற்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. போய் நீங்கள் வேணால் நில்லுங்க, கேக்கை கொண்டு போய் நீங்கள் கொடுங்க. சப்பா, நொய் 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 நொய்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க அர்ஜுன் மாமா. வர சொன்னீங்க வந்தேன், நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக அங்கிட்டு நின்றுட்டு போகிறேனே, அந்த க்ரௌடுக்குள்ளே வந்து அங்கே நிற்கணுமா?
ஒரு க்ரௌடும் இல்லை அங்க. யார் நிக்கிறா பாரு, சோனியா அருணும் தான் நிக்கிறா. ஒருத்த கூட இல்லை, உங்க அம்மா கூட இன்னும் வரல போல. சப்பா வா சத்யா, மானத்தை வாங்காத சத்யா.
நான் எதுக்கு உங்கள் மானத்தை வாங்க போகிறேன்? நான் பாட்டுக்கு கேஷுவலாக அங்கே நிற்கிறேன், விடுங்க. அர்ஜுன் மாமா வாங்க. சத்யா வா, சத்யா வா, இங்கே வா. பரவாயில்ல, நான் இங்கேயே நின்றுக்கிறேன்.
டேய் மச்சான், ஏன்டா அங்க நிக்கிறியா? வாங்கடா இங்க. சத்யா இங்க வாங்க.
இல்லை அருண் பரவாயில்ல, நான் இங்கே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, அங்கே நிற்கிறேன்.
இங்கன வாங்க, கேக் கட் பண்ணலாம், பக்கத்துல வாங்க. எதுக்கு அங்க அந்த ஹால்ல நிக்கிறீங்க?
இல்லைங்க பரவாயில்ல.
என்னடி சோனி, உங்க அக்காவுக்கு எதுவும் கோவமா? மூஞ்சே சரியில்லை. அன்னைக்கு பேசிட்டு வந்ததை நினைச்சோ? அப்படிதான் நினைக்கிறேன். கடவுளே, வாய் வச்சிட்டு இருக்க முடியாம என்னத்தையாவது பேசிட்டு வந்துடுறோம். இப்ப பாரு.
ஆ ரொம்ப டென்ஷன் ஆனால் அப்புறம் பேசாமல் திட்டிட்டு தான் வர முடியும். என்ன நின்றுட்டு போட்டு விடுங்க.
இல்ல சோனி, நீ கூப்பிடு, தப்பாயிடும். அது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகும். பக்கத்துல கூப்பிடு.
எத்தனை தடவை தாங்க கூப்பிட முடியும்? ஒரு டைம் தான் கூப்பிட முடியும். வரமாட்டேன்னா நான் எத்தனை தடவை கூப்பிட முடியும்?
அட கூப்பிடுனா.
நீங்களே கூப்பிடுங்க.
சத்யா வாங்க. சத்யா நீயும் ஒரு தடவை கூப்பிடுறீ.
சத்யா வாவல இங்க. ஏ நான் இங்கே நிற்கிறேன், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கேக் கட் பண்ணுங்க.
மச்சான் ஒன்றும் இல்லடா, அந்த வரேன், இந்த கூட்டிட்டு வரேன் வாங்க. எதுக்கு அங்க நின்னுக்கிட்டு? அறிவு இருக்கா கொஞ்சமாவது? உங்க வீட்டுக்கு வராம இருந்தா கூட பரவாயில்ல, வீடு வரைக்கும் வந்துட்டு பர்த்டே பார்ட்டி அங்க நடக்குது, அங்கே பக்கத்துல போய் நிக்காம இங்க தனியா நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம் இதெல்லாம்? சொல்லு சத்யா, என்ன அர்த்தம் இதெல்லாம்? அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்?
நானா வரேன் வரேன் வரேன்னே, நீங்கள் தானே வா வா வான்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்க. இங்கே வந்து நிற்க வச்சுட்டு திட்டிகிட்டு இருக்கீங்க. என் இஷ்டம், இங்கேயே நிற்பேன், போங்க நீங்கள்.
சி, உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, ஒன்றும் சொல்ற அளவுக்கு இல்லை.
அர்ஜுன் தம்பி வாப்பா. சத்யா வாப்பா, நல்லா இருக்கியா? எங்கேப்பா பிள்ளைகளை காணோம்?
ஆமா நல்லா இருக்குமா பிள்ளைகளா?
ரெண்டும் தூங்கிடுச்சுங்க நாங்கள் வர டைமில். சரி, அது இலை எழுப்பி கிளப்பி கூட்டிகிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா தூங்கிடுச்சுங்கன்னா எழுப்புறது கஷ்டம். அது எழுந்தாலும் அழுதுகிட்டே இருக்குங்க நை நைட்டு. சரி ஓகே, நாம் மட்டும் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேம்மா. ம், நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்குங்களா?
என்ன அர்ஜுனு, இப்பெல்லாம் வீட்டு பக்கம் வரவே மாட்டேங்கிற முன்ன மாதிரி. முன்ன அடிக்கடி வருவ, பேசுவோம், ஜாலியாக இருந்துட்டு போவ. இப்பெல்லாம் வரவே மாட்ற.
ம், எங்கம்மா வர முடியுது? மச்சான் அங்கிட்டு மீட் பண்ணிக்கிறது அவ்வளோதான்.
எங்களெல்லாம் பார்க்க வர மாட்டியா? உன் மச்சானை மட்டும் அங்கிட்டு பார்த்துக்கிருவியா?
<laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. வரேன் வரேன், இனி அடிக்கடி வரேன்.
அடிக்கடி வாப்பா, உன் வீடு தானே இதுவும்.
ஆமா ஆமா, கண்டிப்பாம்மா.
வா. சரி வாங்க, அங்கிட்டு போவோம். சத்யா வாமா. ஆ
வாடி கூப்பிடுறாங்கல்ல,
வரலன்னா விட்டுருங்க. சும்மா வா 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 வான்னு எத்தனை தடவை தான் கூப்பிடுவீங்க? நானும் எத்தனை தடவை தான் வர முடியாதுன்னு சொல்ல.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, என்னமோ பண்ணு.
சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கார் வம்பிழுத்துட்டு.
ஹாப்பி பர்த்டேடா தங்கம். என்ன ஏய், என்ன இவ்வளோ ஹைட்டா இருக்கான்? சோஃபால நிக்கிறானா? நானே ஷாக் ஆயிட்டேன் மச்சான். ஹாப்பி பர்த்டேடா. இந்த பெரியப்பாவோட கேக்கு. ஏன் மச்சான், நான் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு தெரியும்லடா, நீ வேற கேக்கு ஏன் வாங்கிட்டு வந்த? இருந்தாலும் பெரியப்பாவோட சார்பா வாங்கிட்டு வர்றது இல்லையா? சும்மா கை வீசிட்ட வருவா போட. என்ன தங்கம்?
அம்மா, சத்யாக்கு என் மேலது கோவமா? அங்கேயே நின்றுட்டு வர மாட்டேங்கிறா.
அவ ஒரு லூசு சோனி, என்ன மாதிரி அப்படித்தான் அப்பப்ப. நீ ஒன்றும் கண்டுக்கிறாத, உன் வேலையை பாரு.
இல்லை மாமா, அன்னைக்கு பேசிட்டு வந்தது எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணுறாளோ?
பண்ணட்டும் விடு, இதுல என்ன இருக்கு? ஃபீல் பண்ணா பண்ணட்டும்
ம், அம்மா கிட்ட அங்கே சண்டை போட்டுட்டு திருப்பி இங்கே வந்தால் திருப்பி ஒரு ரிப்பீட் ஏதாவது சொல்லிட்டு இருந்தாளா? அதான் கொஞ்சம் கோவமாயிட்டேன் மாமா.
விடு சோனி, இதுக்கெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. விடு, கேக் கட் பண்ற வேலையை பாருங்க. எங்க இன்னும் அத்தை மாமா வரலையோ? மச்சான் அத்தை மாமான்றா? அக்கா மாமா தான்டா. அப்பப்ப அத்தைன்னு சொல்லிக்கிறது. கல்யாணம் ஆன புதுசுலன்னா அப்படிதான், அக்கான்னு சொல்றது அத்தைன்னு சொல்றது மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க மாதிரில இருக்கு.
தெரில மாமா, கால் பண்ணேன் கிளம்புறோம் அப்படின்னாங்க. வந்துட்டாங்களான்னு தெரில. நாங்கள் ரெடி ஆகி நிற்கிறோம். அவங்க வந்துட்டா கேக் கட் பண்ண வேண்டியதான்.
அஞ்சு வரலையா மச்சான்? அஞ்சு வந்துட்டே இருக்காடா அந்த வே. வேற யாருக்கும் சொல்லலையா? ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தான் சொல்லியிருக்கேன், வருவாங்க. கொஞ்சம் லேட்டா வரேனாங்க. ஆனா நம்ம மார்னிங் கேக் கட் பண்ணிடுவோம். ஓகேடா ஓகேடா.
மாமா, சத்யா வரமாட்டாளா? நான் போய் கிட்ட கூப்பிடவா?
சோனி, நீ டைம் வேஸ்ட் பண்ணாத. அவ வரமாட்டா. அவ நானும் எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணி பார்த்துட்டேன், வர மாதிரி எனக்கு ஒரு ஐடியாவும் தெரில. அவ வந்தா வர, வரலன்னா போறா. நீ எதுக்கு சும்மா அதை பத்தி ஃபீல் பண்றா? விடு, வந்தாலும் என்ன வரலன்னா என்ன, போ.
இல்லை மாமா, இருந்தாலும்.
என்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.